நகரப்பட்டி பூசாரி சூப்பர் மாடு. அடடா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு இளங்குடி மயில் அரக்கம் பேட்டரி கருப்பு மாடுப்பா. பொன்னமராவதி தாசில்தார் சரவண மாடு. இளங்குடி மயில் அரக்கம் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மலையாள சின்ன கருப்பர் மாடு. உலகம்பட்டி பெரியசாமி மாடுப்பா. மாட்டின் பேர் பாலையா. சூப்பர்யா சூப்பர். அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர். ரெண்டு பேரும் பொருத்தமான ஆளியா. வீர வெற்றி பெற்றார் வா தம்பி. மாடு சூப்பர், வீர வெற்றி பெற்றார். வர்ற மாடு கொன்னையம்பட்டி பால் பண்ணை செந்தில் மாடுப்பா. கொன்னையம்பட்டி பால் பண்ணை செந்தில் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு முள்ளிப்பட்டி பிச்சன் மகன் ராசு செல்வி வீட்டுக்கு வந்த மாடு. வடமாடு புகழ் புதிகை பயமறியா தம்பிகளின் கருப்பு புருஷன் மாடுப்பா. சேது கருப்பு புருஷனி வருது. எங்க புருஷனி டான்ஸ் ஆடுதான்னு பாப்பா. புருஷனி டான்ஸ் ஆடுதான்னு பாப்பா. திருச்சிப்பார். சூப்பர்யா. புருஷனாலும் சொல்லுமியா, புருஷனாலும் சொல்லுமியா. சூப்பர் மாடு. மாடு சூப்பர். தம்பி தம்பி வீர தொந்தரவு பண்ணா தம்பி, வீர தொந்தரவு பண்ணா. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி ஐம்பது.
பிளாக் கலர் டி ஷர்ட் யாருப்பா யூனிஃபார்ம்ல உள்ள நிக்கிறது? Black colour T shirt வெளியே போப்பா தம்பி.
சூப்பர்யா. அழகா நடந்து வருதியா. ராயல் கேன்ஸ் நண்பர்கள் சர்வா அந்த மாடு. பாப்பாரப்பட்டி முத்தாரம்மன் பிஎம்கே நண்பர்கள் மாடுபா. சூப்பர்யா. அழகா சூப்பர் சூப்பர். திருச்சிப்பார்.
என்ன பிரச்சனை?
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ராஜாவா என்ன வேலை? டேய் டேய்
மாடு வெற்றி முள்ளிப்பட்டி பெரியசாமி மகன் குப்பர் வீட்டுக்கு வந்த மாடு. இழுப்பது தொழிலதிபர் குணா மாடு.
யூனிஃபார்ம்ல உள்ள வரீங்க, வெளியே போச்சு அவனை.
அண்ணே அப்படியே விழா கம்பி வாங்க. இந்த மாடுக்காரர் வெளியேற்றுங்க.
ஏய்
அண்ணா மாவட்ட டீ போட்டு வெளியே பண்றீங்க. கொஞ்சம் மாட்டுக்காரரை வெளியேற்றுங்க.
யூனிஃபார்ம்ல
அண்ணா மாடு மாட்டுக்காரரை வெளியேற்றுங்க.
வீர தமிழர் குரூப் யார் மேல?
சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி.
சிவப்பு சட்டை, சிவப்பு சட்டை, சிவப்பு சட்டை, வெளியே பாப்பா.
சூப்பர். அருமையான முயற்சி. மாடு வீரர் வெட்டி பெற்றார். வெட்டி தம்பி, வீரர் வெட்டி பெற்றார். விட்டு தம்பி.
ஏய் அங்க நிக்கிறாங்க.
கார்த்தி ராயப்பர் மாடு வீரர் வெட்டி பெற்றார். வர்ற மாடு புதுக்கோட்டை கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. டான்சிங் ரோசுபா. மேலத்தனி ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளையப்பன் கோவில் குரூப் சார்பா அந்த மாடு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாடு. அலங்காநல்லூரில் பஸ்ட் பரிசு தட்டி சென்ற புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. கை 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 சூப்பரா. ஆடா ஆடா முள்ளுப்படி கையமே இருக்குங்க. சோற கைத்திரி உற்சாகப்படுத்துங்க. ஆடா ஆடா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு மேலத்தனியம் மேலத்தனியம் வெள்ளையப்பன் தேவர் குரு சார்பாக மாட்டா. சூப்பர்யா, அடடா, கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா. அடடா, சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல, மாட்டுக்காக தான் சுத்துறீங்க. சூப்பர் மாடியா. வர்ற மாடு மேலத்தனியம் விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடுப்பா. மேலத்தனியம் விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடு.
சார், மாட்டுக்காரங்க வெளியில போங்க. தம்பி, மாட்டுக்காரங்க வெளியில போ.
நான் எச்சரிக்கை இருங்க, வெள்ளை மாடு மோசமான மாடு, வாரண்டியஸ் எச்சரிக்கையா இருக்கிறீங்க. மேலத்தனியம் விவோ சார் ஆரோக்கியராஜ் சார் அந்த மாடுப்பா. அவங்களுக்கு மாடுதான், சாரட்டு மாடுங்க. பிடிச்சு பார், நாலு பேப்பரை காணும்.
மாடு சீக்கிரம் கொண்டு வாங்க உள்ள. ஏய், ஏழுப்பா மாட்டை. ஏய் தம்பி, ஏய் ஏய், வெளில நில்லுடா, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. மாட்டுக்கார வெளில நில்லுப்பா. ஏய், அங்க என்னப்பா பிரச்சனை? ஏய், யாரு?
அண்ணே அண்ணே, விழா கமிட்டி வாரண்டியஸ் கொஞ்சம் என்னென்ன பண்றீங்க? கொஞ்சம் நம்ம ஜல்லிக்கட்டுல நம்ம தானே நடத்தணும். மாடுக்கான கொஞ்சம் வெளியே போயிறேன். வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் புகழ்பெற்ற அண்ணே மாட்டின் உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். மூணு பேர் மூணு பேர் தவிர பத்து பேர் இருபது பேர் வந்தீங்கன்னா மாட்டுக்காரருக்கு மாட்டுக்கார பேர் கட்டாயமா சொல்ல மாட்டான். ஆனா நீங்க இவ்வளவு சிரமப்பட்டு வந்தது ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களோட பேர் காண்டி.